நிமிஷ பிரியாவினுடைய மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கா? யார் அந்த கே.ஏ. பால்? ஏமன் நாட்டுல என்ன நடக்கிறது அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். ஏமன் நாட்டை சேர்ந்த மக்தி அப்படிங்கிறவரை கொலை செய்த வழக்குல கேரளாவை சேர்ந்த nimisha priya ஏமன் நாட்டுல சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வராங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை நிமிஷ பிரியாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு போராடிட்டு வராங்க. நிமிஷ பிரியாவுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மற்றொரு பக்கம் போராடிட்டு வராங்க. நிமிஷ பிரியாவுக்கு ஏற்கனவே மரண தண்டனை விதிக்கப்பட்டு தேதியும் குறிக்கப்பட்டது. ஆனா கடைசி நேரத்துல சில பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்த மரண தண்டனை அப்படிங்கிறது ஒத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரத்து செய்யப்படல. இப்போ மக்தி குடும்பத்தாரிடம் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு வருது. nimisha priya குடும்பத்தை சேர்ந்தவங்க பிளட் மணி தரதற்கும் ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. அவங்க கிட்ட பிளட் மணி கொடுத்து மரண தண்டனையை ரத்து செய்ய பல்வேறு ஏற்பாடுகள் நடந்துட்டு வருது. இந்திய அரசு தரப்பில் இருந்துமே பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. அங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் நிமிஷ பிரியாவை அந்த மரண தண்டனையில இருந்து காப்பாற்ற போராடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா மக்தி குடும்பத்தை பொறுத்தவரை அவங்க கடைசி வரைக்கும் ஒத்துக்கல. பட் மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த தேதிக்கு 2 நாட்களுக்கு முன்புதான் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அதனால ஒத்தி வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்பவுமே வந்து மக்தியோட சகோதரர் வந்து நிமிஷ பிரியாவுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும், nimisha priya ஒரு குற்றவாளி, நீங்க ஏன் நிமிஷ பிரியாவை குற்றவாளி போல காட்ட மாட்டீங்க, எதனால நிமிஷ பிரியாவை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு வராரு. nimisha priya செஞ்ச குற்றத்திற்கு மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் மக்தியோட சகோதரர் பேசியிருந்தாரு. இந்த வழக்கினுடைய பின்னணியை பற்றி பார்க்கும்போது கேரளாவை சேர்ந்த nimisha priya ஏமன் நாட்டுல நர்ஸா பணியாற்றிட்டு வந்தாங்க. அங்க உள்ளூரை சேர்ந்த மக்தி அப்படிங்கிறவரோடு சேர்ந்து nimisha priya ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணதா சொல்லப்படுது. ஆனா அந்த கிளினிக்ல இருந்து வரக்கூடிய அந்த வருமானத்தை மக்தி மட்டுமே எடுத்துக்கொண்டதாகவும் நிமிஷ பிரியாவுக்கு அந்த வருமானத்துல எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, மக்தி வந்து நிமிஷ பிரியாவினுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வைத்துக் கொண்டதாகவும் சொல்லப்படுது. இதனால nimisha priya என்ன பண்ணாங்களாமா, மக்திக்கு வந்து மயக்க ஊசி செலுத்தி அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி மயக்க ஊசி போட்டிருக்காங்க. பட் அது ஓவர் டோசேஜ் ஆகி அதுவே மக்தியோட உயிரிழப்புக்கு காரணமா அமைஞ்சிருச்சு. இதனாலதான் இந்த குற்றத்திற்கு nimisha priya ஏமன் நாட்டுல சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வராங்க. சோ இந்த வழக்கை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டு தேதியும் குறிக்கப்பட்டது. ஆனா இப்போ அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. சோ நிமிஷ பிரியாவுக்கு மரண தண்டனை இன்னும் ரத்து செய்யப்படல, தள்ளிதான் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கவலையில நிமிஷ பிரியாவினுடைய குடும்பத்தினர் இருந்து வந்தாங்க. ஆனா இப்ப அங்க இருக்கக்கூடிய கே.ஏ. பால் அப்படிங்கிறவர் நிமிஷ பிரியாவுக்கான அந்த மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வீடியோ மூலமா பேசி அவரே சொல்லியிருக்காரு. இவர் யார், இவர் ஏன் வந்து இதை பத்தி பேசுறாரு அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ கே.ஏ. பால் அப்படிங்கிறவர் வந்து கிறிஸ்டியன் மத போதகர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஆந்திராவில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இவர் ஏமன் நாட்டுல இருக்கக்கூடிய குளோபல் பீஸ் இனிஷியேட்டிவ் அமைப்பினுடைய தலைவர் தான் கே.ஏ. பால் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் இது தொடர்பா ஒரு வீடியோவையுமே வெளியிட்டு இருக்காரு. நிமிஷ பிரியாவினுடைய மரண தண்டனை ரத்து செய்யப்படுகிறது, nimisha priya விடுதலை செய்யப்பட்டு இந்தியா அழைத்து செல்லப்படுவார் அப்படிங்கிறத அந்த வீடியோல அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நன்றி எனவும் அவர் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய வெற்றி, இதை அடைய காரணமாக இருந்த அனைத்து தலைவர்களுக்குமே நான் நன்றி கூற விரும்புகிறேன் அப்படிங்கிறதையுமே சொல்லி இருக்காரு. அவர் விடுவிக்கப்பட்டு இந்தியாவிற்கு அழைத்து செல்லப்படுவார். தூதர்களை அனுப்பி நிமிஷாவை பத்திரமாக இந்தியா அழைத்து வர ஏற்பாடு செய்தமைக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறத அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இவரு அங்கிருந்து ஒரு வீடியோ வெளியிடும் போது இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வெளியாகல. மக்தி குடும்பத்தை சேர்ந்த வழக்கறிஞரோ இல்ல நிமிஷப்பிரியா குடும்பத்தை சேர்ந்த வழக்கறிஞரோ இதை பத்தி பேசல. நிமிஷப்பிரியாவினுடைய மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்ப வரைக்குமே வெளியாகல. இவர் தான் வந்து இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு. இன்னும் சில தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கே.ஏ. பால் அப்படிங்கிறவர் ஒரு விளம்பர பிரியர் அப்படிங்கிறதுனால அவரை நம்ப முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கு. இதனால ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை நம்ம ஒரு முடிவுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால நிமிஷப்பிரியாவினுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இப்ப இருக்கு. ஒரு புறம் நிமிஷப்பிரியாவுக்கு மன்னிப்பே கிடையாது, மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு மக்தி குடும்பத்தினர் பேசிட்டு வராங்க. மற்றொரு புறம் நிமிஷப்பிரியாவை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி அவங்களோட ஃபேமிலிஸ் வந்து போராடிட்டு வராங்க. இந்த வழக்குல என்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.